அந்த தெரு ஏழாவது வார்டு ஒரே தண்ணியாக இருக்கு. எதுவும் நல்ல வழி பண்ணுங்க.
இந்த எரிவாயு இதெல்லாம் தூக்கிட்டு ஓடிடுறாங்க.
பள்ளிக்கூடத்துல போய் தங்கி இருந்தா இங்க இருக்கிற வீட்டுக்குள்ள இருக்கிறதெல்லாம் திருட்டு தரமா போதும் ஐயா.
நாலு பேர் மாட்டாங்க, ஒரு ஆள் மாட்டல.
7 பேர் மாட்டிருக்காங்க.
இங்க உள்ளவனா வெளியே உள்ளவனா?
வெளியாளுங்க.
வெளியாள்.
குடிசை பகுதி எல்லா பகுதியும் எல்லா ஸ்ட்ரீட்டும் காட்டுறாங்க. அப்போ இந்த பகுதியில் இருக்கிறவங்க மட்டும் தாழ்த்தப்பட்டவங்க ஏழையா? அப்போ நாங்கள் வந்து எங்களை வந்து என்னன்னு கேட்க மாட்டாங்களா? இங்க மக்கள் வசிக்கிறாங்களான்னு
தண்ணியோட அப்படியே கவர் பண்ணிட்டாங்க.
மக்கள் வந்து தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் உபயோகப்படுவாங்க அவங்களுக்கு.
இப்போ போய் நம்ம பிள்ளைங்க போய் விளையாடணும் இருக்கணும்னா ஒரு இடமும் கிடையாது. இப்போ இந்த இடத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் பட்டா போட்டுருவாங்க.
இந்த இடத்தை இப்போ மடிக்க
குறிப்பிட்ட ஆளுங்க இருக்காங்க, ஒரு 5 பேர் 6 பேர் இருக்காங்க.
சொல்லுப்பா, யார் யார் சொன்னல?
விடுதலை சிறுத்தை, திமுக, அதிமுக, அந்த குழுமம் இருக்காங்க. இருக்கிறாங்க.
இருக்கிற எல்லா கட்சியிலும் ஒரு 10 10 பேர் இருக்காங்க.
தலைவர்கள்
சுதந்திரம்
இப்போ நாங்க விளையாடாம இருந்தோம்னா இதே பட்டா போட்டு வித்துருவாங்கண்ணா.
கொடி என்ன பறக்கல?
விடவே விடாதீங்க. அது பிரச்சனைனா நீங்க சொல்லு, அண்ணன் உட்காந்துக்குருவோம். அப்படி எடுக்கிறான் காலி பண்றான்னா சண்டை போடுவோம். இல்லைன்னு ராவாடா தூக்கி விட்டுருவாங்க.
ரெண்டாவது லேடிஸ் பாத்ரூம் போகிறதுக்கு இடம் இல்லை.
பாத்ரூம் கூட ரொம்ப கஷ்டம் ஐயா இங்க இருக்கிறது.
வேற இடம் இல்ல.
லேடிஸ் ஜென்ஸ் ஒரே இடத்துல உட்கார மாதிரி இருக்கு ஐயா, ரொம்ப கஷ்டம்.
ஜென்ஸ் கூட நாங்க அப்படி போயிடுறோம், லேடிஸ் உட்காரத்துக்கு இடம் இல்லைங்க. பாருங்க, இங்கதான் வர்றாங்க, ஒண்ணும் பண்ண முடியல, யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. அந்த ஓட்டு
விளையாட்டு
நீங்க தான் வந்திருக்கிறீங்க, இதுக்கு முன்ன யாரும் கூட வந்து கூட எதுவும் கேட்டது இல்லையா.
போக அந்த ஃபுல்லாவே வந்து இதுக்கு பின்னாடி எல்லாமே வந்து எல்லாமே என்ன பண்ணாங்க,
ஐயா, இங்க வந்து
ஏரியை தூத்துட்டாங்க.
ஏரியை தூத்து பிளாட் போட்டாங்க.
அந்த ஓட்டு டைம்ல மட்டும் சேரா இருந்தாலும் சாக்கடையா இருந்தாலும் உள்ள வந்துருவாங்க.
அப்ப மட்டும் வந்து ஓட்டு கேட்கறதுக்கு வராங்க. சரி, அந்த ஓட்டு முடிஞ்சிட்ட பிறகு யாருமே வந்து மதிக்க
சாப்பாடு கொடுத்தோட சரி, அந்த இதோட சரி, இது வரைக்கும் யாரும் உள்ள வரலாம்.
அங்கேயே கொடுத்துட்டு போயிடுறாங்க.
அவ்வளோதான், ரோட்டோட முடிச்சுட்டு போயிடுவாங்க.
இப்போ அங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் அங்கே வழி இருக்கா? அந்த பக்கம்
அந்த சைடு ஏறி ஐயா.
வேளாண்மை தானே இங்கே.
அவங்க எல்லாமே
வந்து இந்த பக்கம் வந்து நம்ம ஆளுங்க வித்துட்டாங்க.
இப்படிதான் வரணும்.
இதுதான் இங்க நடக்கிற விஷயம். ஹவுசிங் போர்டு சென்ட் 16,000 ரூபா 10,000 ரூபான்னு எடுத்துட்டு இன்னைக்கு 10 லட்ச ரூபா 15 லட்ச ரூபா ஒரு சென்டோட ரேட்.
நைட்டில் குழந்தை வச்சு
2000.
அது எத்தனை நாளைக்கு ஐயா ஆகும்? அது ஒரு நாளைக்கு தான் ஆகும். ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும்.
பண காசு கூட எனக்கு தேவையில்ல.
அதுக்கு மேல வாழ முடியுமா?
அந்த பண காசு கூட எனக்கு தேவையில்ல. இந்த ரோடு கொஞ்சம் கிளியர் பண்ணி ஒரு தார் ரோடு இல்லை சிமெண்ட் ரோடு எதனா போட்டு கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும்.
முறையா ரோடு போடலாம்.
இது பாருங்க, செடி பண்ணி கொடுத்தா குழந்தை குட்டிக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வெயில் டைம்ல வண்டி வீடு பத்தி யாருன்னா உடம்பு சரியில்லை, ஆம்புலன்ஸ் வரதுனா கூட வழி இல்ல.
வழி இல்லை, ரோடு தான் போகணும், ரோடு தான் போகணும்.
ரொம்ப
ஒரு குழந்தை குட்டிங்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க. நாங்கள் இப்படி தான் கஷ்டப்படுறோம்.
பொது பாதை வந்து நம்ம பண்ணிக்க கூடாதா?
அது விட மாட்டேங்கிறாங்க.
கேட்டு வாங்கி காசு வாங்கி
வெளியேற்றணும், ஏற்படுத்தணும்.
சந்தில் வந்தோம்ல,
இந்த மழை வந்துட்டு மறுபடியும் ஒரு சந்திப்பு நம்ம ஒரு வழி பண்ணுவோம். இந்த தேவையில்லாம நம்ம பிள்ளைகளை கை வைக்கிற காவல்துறை அவனை கூப்பிட சொல்லிடணும். அது நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் அப்படியே எடுத்து பேசுறேன். நான் பேசுறேன், விட்டுறாத, கை விட்டு டக்குன்னு இந்த வேலையை முடிச்சு விட்டு.
எல்லா டிவியும் வரும்.
பாதை, ஒரு பொது குடிநீர், பொது கழிவறை ஒரு 20.
தண்ணி மேலே தண்ணி இல்லைங்க.
பொது கழிவறை 20.
தண்ணி வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. குடி தண்ணி இல்லை.
ட்ரம் பல இடங்கள்ல வச்சிருக்கு. இங்க ஒண்ணும் தண்ணி
பாருங்க, தண்ணி எடுக்கணும்னா ரோடு தான் கிராஸ் பண்ணி தான் போகணும். பொம்பளைங்க பாருங்க, சாலையை கடந்து தான் அந்த பக்கம் தண்ணி எடுக்கணும். குடிக்க தண்ணி
அது வச்சிடலாம். நம்மள உள்ள எடுத்துட்டு வந்து வைக்க விட மாட்டாங்க.
ஏன் அப்படி?
இல்லாத கூட்டம்.
இங்கே வந்து அமைப்பு சங்கம்னு ஒரு சீதாம்மா வந்து இங்கே எடுத்து இப்போ இந்த பகுதியில் வந்து ஒரு 20 10 வருஷமாக அவங்க தான் இப்போ இந்த பகுதியை பார்த்துட்டு வராங்க. அவங்க நாங்கள் போயிட்டு பெட்டிஷன் கொடுக்கும்போது எந்த கார்பரேஷன் பெட்டிஷன் கொடுத்தாலும் சிஎம் கிட்ட பெட்டிஷன் கொடுத்தாலும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இடம் வந்து எடுக்க போகிற இடம், நாங்கள் உங்களுக்கு வந்து எந்த அடிப்படை வசதியும் செய்ய மாட்டோம்.
எடுக்க போகிறாங்க.
ஆமாம்,
எடுத்துட்டு நம்மளை எங்கே கொண்டு வைக்க போகிறாங்க?
எடுத்துட்டு உங்களுக்கு வந்து அவசியம் போடு நகர் அப்படியே கொடுக்க போகிறோம், அதனால் நாங்கள் உங்களுக்கு எந்த அடிப்படை வசதி தர மாட்டோம் அப்படின்ட்டு அவங்க வந்து பெட்டிஷன் பதில் அனுப்புகிறாங்க.
அதனால தான் இவங்க நம்மளே வெளியேறட்டும்னு நினைக்கிறாங்களா?
4 கோடி ஜனத்துக்கும் அந்த ஹவுசிங் போர்டு தான் காட்டுறாங்க.
இடம் இல்லைங்க,
அதனால வந்து நம்ம சிஎம் வரையும் போய் வந்தோம் சார். போய் வந்த பேர் இப்போ வந்து இதுதான் சொல்கிறாங்க, கண்டி வேறு அடிப்படை வசதி செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்படியே சிந்தாதிரிப்பேட்டைக்கு குடிநீர் போயிட்டு பெட்டிஷன் கொடுக்கும்போது இங்கே போய் கொடுத்தோம், இங்கே கொடுக்க சொன்னாங்க கார்பரேஷன். கார்பரேஷன் கொடுத்த பேர் என்ன சொன்னாங்க, ஏம்மா இப்போ தான் 4 பேர் உள்ளே போயிருக்காங்க, ஏரியாவை நோட்டம் போட்டு ஏரியாவை பார்த்துட்டு அந்த இது ஏரியா எடுக்கிறதுக்கோசம் 4 பேர் போயிருக்காங்க, நீங்கள் வந்து நேற்று பெட்டிஷன் எடுத்து வந்து இதில் வந்து இது ஆடு தொட்டி வர மாதிரி பேசுகிறாங்க சார்.
எடுத்து என்ன பண்ண போகிறாங்க?
அந்த சைடு
எஸ்சிசெட் அந்த மாதிரி கொடுப்பாங்க.
ஆடு தொட்டி
பொருளாதார மண்டலங்கள்.
ஏற்கனவே திமுக ஆட்சியில் வந்து வந்து பேருந்து மருத்துவமனைக்கு ஒன்றும் அலாட்மெண்ட் பண்ணாங்க. அது வந்து திமுக வந்து மறுபடியும் இப்போ அதிமுக ஆட்சி வந்தது, மறுபடியும் திமுக ஆட்சி வந்தது, இது அப்படியே கிடப்பில் போட்டுருக்காங்க. மறுபடியும் அதிமுக
அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஆடு தொட்டி வர மாதிரி
வீடு கட்டி கொடுக்குறாங்க. உண்மை
அதானே 1000 பேருக்கு வீடு வச்சிருக்காங்க. 8 அடுக்கு மாடி, சின்ன வீடு,
சிம்பிளா ஒரே ரூம் தான்.
ஒரே ஒரு ரூம் தான்.
ஒரே ரூம் தான். ஒரு 2 4 பேர் படுக்க முடியாது, 3 பேர் படுக்க முடியாது.
வேற ஆளுங்களுக்கு
அது மாதிரி சிம்பிளா
நமக்கு இல்லை.
ஆமாம்,
அதுக்கு வந்து 35,000 ரூபாய் கட்டினா எஸ்சி கோட்டாவுக்கு வந்து 35,000, மற்ற கோட்டாக்கெல்லாம் வந்து 38,000 என்ன தெரியல. அதை கட்டினா தான் மாதம் மாதம் 1,500 ரூபாய் மாதம் மாதம் கட்டிட்டோம் 20 வருஷத்துக்கு. அதுவும் குவார்டர்ஸ் கொடுத்தாலும்
ஹவுசிங் போர்டும் இலவசம்லாம் கிடையாது.
இலவசம் கிடையாது,
அதுக்கு வாடகை கட்டணும்.
அதுக்கு ஒரு வருஷமா
பணம்.
ஒரு வருஷம்
மாசம் மாசம்.
20 வருஷம்.
அங்க நிக்கிறாரு.
எல்லாம் அப்படியே தண்ணி இது போல தண்ணி.
பிள்ளைங்க
சரிம்மா.